வேணு வேணு, வருமானம் வருது, வேணு வருமானம் வருது. வடக்கால விட்டு பெருசு மண்டையை போட்டுருச்சு.
ஒருத்தன் மண்டைய போட்டா உனக்கு என்ன சந்தோஷம்? வரட்டும்.
வரமாட்டானா வரமாட்டானான்னு நான் ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருந்தவன் இன்னைக்கு தான் பணமா வர்றான். லொட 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 லொடன்னு எப்ப பார்த்தாலும் அடுத்தவனை பத்தி லொள்ளு பேசுறதுப்பா. எதுக்கும் வர்றவன் வாயில கூட ரெண்டு வரட்டிய வை, நல்லா வேகட்டும். ஐயா,
என்னய்யா?
இது பெருசு உடம்புல இருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டீங்களா?
எல்லாம் எடுத்தாச்சு.
பின்னாடி என்ன குறை சொல்லக்கூடாது, அதை காணும் இதை காணும்னு.
ஆக வேண்டியது பாரியா.
அம்மா!
யோ, அம்மா இல்ல ஐயா. ஐயா
ஐயாவா? ஐயா, என்ன அனாதையா விட்டுட்டு போயிட்டீங்களே ஐயா.
சொந்தக்காரங்க நாங்களே பதறி துடிக்கல.
பார்த்துட்டானே ஐயா, பாசம் வருது ஐயா. ஐயா, உங்க தெருப்பக்கம் வரும்போதெல்லாம் வருமானம் வருமே, இப்ப வரமாட்டேங்குதே, வர மாட்டேங்குதே. ஐயா ஐயா
யோ, மூக்கனுக்கு பெருசு மேல எவ்வளவு பாசம் பாத்தியா? கட்டி பிடிச்சு கட்டி பிடிச்சு அழுகுற ஐயா.
ஐயா ஐயா. பணம் சிரிக்காதே,
விடமாட்டேன்.
பணம் பேசாதே. பெருசு பாடையில படுத்தும் பாடா படுத்தாத பெருசு.
என்னையா பணத்துக்கு புடிச்சு புலம்பி புலம்பி அழுதுகிட்டு இருக்க?
பெருசு என் கைய புடிச்சுக்கிட்டு தெருவுல கூட்டிட்டு போன காலத்தை நினைச்சு பாக்குற ஐயா.
யோ, நினைச்சு பாக்குற இடமா ஐயா இது? காரியத்தை முடியா.
முடிக்கிறேன்
ஏய், டிராமா எல்லாம் போதும், சீக்கிரம் கொண்டு வா.
முடிக்கிறேன், முடிச்சிட்டேன் ஐயா. இனிமே என் தொழில ஒரு வேகம் இருக்கு ஐயா. நல்ல நல்ல கட்டைகளை நம்பி இந்த மூக்க என்ன வேணும்? அதை வந்துடுறேன். என்ன என்னடா இது?
மோதிரம்.
என்ன மோதிரம்? நான் மோதிரத்தை எப்படி? நான் மோதிரம் நான் மோதிரத்தை எடுக்கல.
நீ எடுத்த மோதிரம் பித்தளை மோதிரம்.
பாத்துட்டியா? இவ்வளவு சிரமப்பட்டு எடுத்ததுக்கு அப்புறமும் பித்தளை தானா? இந்தா டே மூக்கா, உனக்கு எப்படா நல்ல நேரம் வரப்போகுது?
மாங்கா மடையா. மூக்கா,
என்னடா மரியாதை குறையுது?
நீ எடுத்தது பித்தளை மோதிரம் இல்ல, தங்க மோதிரம்.
என்னைய ஏமாத்திட்டியா? டேய் நில்லு நில்லு.
மூட்டை பூச்சி மாதிரி நசுக்கிடுவேன். வேணு, எப்பேற்பட்ட பாட்டா இருந்தாலும் அப்படியே பாடுவேன்ல, கேளு. அந்த அரபி கடலோரம் ஓர் அழகை கண்டேனே, அம்மா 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 என்றால் அன்பு.
ம் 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 ம். ஏய் சும்மாடா. இந்த மாதிரி நீ கேட்ட போடுவேன். இந்து, நீ கேட்ட சாமான் அத்தனை இதுல இருக்கு, எடுத்துக்கோ.
ஏம்மா, இந்த வடக்கால விட்டு பெருசுடைய தங்க மோதிரம் மட்டும் எனக்கு கிடைச்சிருந்தது, தங்கச்சிக்கு பட்டு புடவையா வாங்கி குமிச்சிருப்பேன்.
ம், போதும் போதும்.
குவார்டர் சதி பண்ணிட்டாம்பா.
அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குது, சீக்கிரம் சாப்பாடு போடு.
ஆத்துல நான் கங்காஸ்தானம் பண்ணும் போது குரங்குட்டியாட்டம் மேல வந்து இம்சம் பண்றாளே, ஒரே நேரம் இருக்கு. போங்கடா வந்துட்ட மூஞ்சிய மோர.
ஏய் என்னடா ஆச்சு?
அடிக்குதுண்ணே.
எது?
அது
ஓ அதுவா? அடிக்கும் அடிக்கும்.
இப்பதான் ரெண்டு குரங்குட்டியோட மாரடிச்சேன், அதுக்குள்ள ரெண்டு எருமாட.
என்ன சாமி, எருவு மாடு குரங்குன்னு உங்க பேரை சொல்லியே திட்டிக்கிட்டு இருக்கீங்களே, என்ன விஷயம்?
என்ன கிண்டலா? ஆத்துல நான் கங்காஸ்தானம் பண்ணும் போதோ உங்க மேல பட்ட தண்ணி என் மேல பட்டா தீட்டு இல்லையா? சாமி குத்தம் இல்லையா?
ஐயோ ஐயரே, 5 அடியில எங்க உடம்புல பட்ட தண்ணி உம்ம உடம்புல பட்டா அது தீட்டு. 50 அடி 500 மைல் தாண்டி எது உடம்புலயோ பட்டு உம்ம உடம்புல பட்டா அது தீட்டு இல்லையா?
ஐயா.
ஏய், ஓடுற ஆத்து தண்ணிலையும் உடம்புலையும் தீட்ட பாக்காதீங்க. சாமி குத்தம் உங்க சம்பாஷணையில தான் இருக்கு, சமுத்திரத்துல கலக்கிற ஆத்து தண்ணியில இல்ல.
துஷ்டனை கண்டால் தூர விலகுன்னு சொல்லுவாங்க. உன்னோட நாசிக பேச்ச நாலு எழுத்து படிக்க தெரியாதுன்னு வச்சுக்கோ, என்கிட்ட வேண்டாம், புரியுதே? இது சூடா வேற இருக்கு, உப்பு கறிக்கு தண்ணி.
ஓய் அங்க பாரும்.
கருமம் கருமம். வேற நல்ல இடத்துல போய் நானும் பண்ண.
போங்க போங்க.
வேணும் பனியனுடைய குளியல
ம், என்ன பண்ண போற நீ? மெதுவாரா,
எனக்கு தெரியாத வேணும், இதுக்கெல்லாம் கொஞ்சம் தனியா சம்பளத்தை கொடுத்துரு.
உன்னை வச்சிருக்கிறதே ஜாஸ்தி.
வேண்டாண்டி, எனக்கு பயமா இருக்கு. இப்ப பாரு நான் என்ன பண்றேன்னு.
ஏய், ஏதாவது ஒரு நல்ல பாட்டு பாடு.
நீ குளித்தால் தீபாவளி ஹோய்,
நான் அடிச்சா பொங்கல் ஆடிவேன், கம்முன்னு தேய்.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே.
ஏய் என்னாச்சு?
நீ அந்த குருக்களை திட்டும் போதே நான் நினைச்சேன், இங்க பாரு, அவர் ஏதோ பில்லி சுனித்தை ஏவி விட்டு நம்மளை தாக்குறாரு. அம்மா ஒரு பக்கமே காலி.
வளர அம்மா தேய்.
இப்ப என்னடாச்சு?
ஐயோ, இது நெசமாவே ஏவல் வேலைதான்ப்பா. மொத்த நெஞ்சே காலிப்பா.
யாரா மந்திரம்?
ஐயோ, ஏய் பாத்துட்டாண்டி, வாங்கடி.
ஏய் உன் நெஞ்சு பொளந்தது சாமியார் இல்ல, அங்க பார்.
நில்லுங்க நில்லுங்க, உங்களை மாதிரி வேகமா ஓடி வர முடியாது. வேணும் பொண்ணுங்களை விரட்டணும்னு நம்ம கெட்ட பேர் வருமே. நில்லுங்க.
ஏய் நில்லுங்கடி, எதுக்குடி நம்ம ஓடணும்? நம்ம கிட்ட தான் உண்டியல் இருக்குல்ல. வராத, அடிச்சிருவேன். கிட்ட வராத, அடிச்சிருவேன். கிட்ட வராத.
வேணும், இதுங்களை அடிக்கிறதுக்கு நீ எதுக்கு? நான் பாத்துக்கிறேன். என்ன தைரியம் இருந்தா என் நெஞ்சில கல் எடுத்து எறிவீங்க. உங்களை பாத்தியா, எதுவும் மிரட்டாம இருக்கும்போதே என்ன பார்த்து பயந்துட்டாங்க பாரு.
வாங்க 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 வாங்க.
வணக்கம்.
பெருசு தூக்கத்தை பாரு.
ஏன்டி சைக்கிளை நிறுத்திட்ட? ஏய், கந்து வெட்டி கண்ணப்ப வீட்டுல விசேஷம் நடக்குது. அந்த வெட்டியான் வேணுவ இங்க எப்படி மாட்ட வைக்கிறேன்னு வேடிக்கையை பாரு.
ஹை பூங்கடி.
டேய் சுப்பு, நான் சொல்றத கேப்பியா?
என்ன?
கந்து வெட்டி கண்ணப்ப வீட்டுல பெருசு மண்டையை போட்டுச்சுன்னு அங்க இருக்கிற வெட்டியா இல்ல, அவன் கிட்ட போய் சொல்லிட்டு வரியா?
மாட்டம் போ.
ஆ டேய் சுப்பு, 10 ரூபாய் தரேன்டா.
ஹை 10 ரூபாயா?
ஏய், புறாவை பிதிக்கிட்டாத.
வேணு, கந்து வெட்டி கண்ணப்ப வீட்டுல பெருசு மண்டிய போட்டுச்சான்.
வேணு, வசதியான இடம், கிளம்பலாம்.
இந்த கிறுக்கன் பேச்சை கேட்டுக்கிட்டு எங்க போறது?
வருமானம் வரும்போது யோசிக்க கூடாது, வா போலாம்.
ஏய் வேண்டாண்டி, ஏதாவது வம்பல மாட்டிக்க போறோம். நாம வம்பல மாட்ட மாட்டோம், அந்த வெட்டியான் தான் வம்பல மாட்ட போறான்.
வேணு, கந்து வெட்டி கந்தப்ப வீட்டுல இப்படி பணத்தை கறந்தா தான் உண்டு. நான் என்ன பண்றேன், சங்கு செவண்டியையும் அண்ணனையும் போய் கூட்டு வந்துடுறேன். நீ போய்கிட்டு
சீக்கிரம் வா.
நான் ஒரு முரடன், மோசமானவன் தெரிஞ்சிருந்தும் எங்க வீட்டுல சம்பந்தம் பேச வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
தம்பி, நமக்கு எப்பவுமே அதிர்ஷ்டம் தான். கிடைச்சாலும் கிடைச்சது பெரிய பார்ட்டி.
அண்ணே ஊதுங்க என்ன, இத சொல்லல, சங்க ஊதுங்க என்ன.
சம்பளம் பேசல தம்பி.
நல்லா ஊதுங்க என்ன, பெரிய பார்ட்டி நிறைய கொடுப்பாங்க. உங்க ஆயுதம் எல்லாம் தயாரா இருக்குல்ல?
எப்பவும் ஆயுதம் சுத்தம். கல்யாணத்துக்கு முன்னாடியே விருந்து சாப்பாடு பிரமாதமா போட்டிருக்காருன்னா கல்யாண சாப்பாட்டு சொல்லவே வேண்டியது இல்ல.
பிறகு ஏன் நம்ம நாட்டுல பஞ்சம் வராது? பாவிங்களா, என்ன இது இளவு வீட்டுல இவ்வளவு வச்சலையா? தின்னே தீர்த்து போனுங்க போல இருக்கு. சாமியே, ஓ சாமி,
என்ன சத்தம் சம்பந்தம் இல்லாம இருக்கு?
ஓ சாமி, தூங்கிட்டாங்களா உள்ள?
டேய் நிறுத்துங்கடா.
ஐயா
ஏங்க ஊதலைன்னா போன ஆத்மா சாந்தி அடையாதுங்க.
என்னடா சொல்றீங்க?
சாமி, தப்பா நினைச்சுக்க கூடாதுங்க. மனுஷ சன்மம் பிறக்கிற மாதிரியே இறக்குறதும் சகஜங்க. நீங்க அதை எரிக்கிறதா இல்ல புதைக்கிறதான்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்க ஏற்பாடு பண்ணிக்குவோங்க.
என்ன விளையாடுறீங்களாடா?
நம்ம வீட்டுல பெருசு மண்டையை போட்டது உங்களுக்கு விளையாட்டா தெரியுதா சாமி? உங்களுக்காக நாங்க எவ்வளவு தூரம் கஷ்டப்படுவது.
டேய், நடக்கிறது கல்யாண நிச்சயதார்த்தம். எல்லோ வீட்டுல வந்தீங்க, வாங்கடா இங்க.
ஏய், என் பிளான் எப்படி ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்கு பாத்தியா? ஆடி எப்படி பின்னிட்டு இருக்காங்க பாரு. ஏய், எங்கடி அந்த வெட்டியான காணோம்? அவன் தானே முதல்ல வந்தான். அவன் உதவாங்கறத பார்க்க முடியலையே.
உங்க வேலை தானே? வாங்க. நிறுத்துங்க.
வேணு துவைச்சு எடுத்துட்டாங்க. வேணு
இங்க நடந்ததுக்கு இதுங்க தான் காரணம்.
எங்க
அதுக்குதான் போயிடுச்சுங்களா? அடுத்த தடவை பாத்துக்கலாம் வாங்க.
ஆஹா, கந்து வெட்டி கண்ணப்ப விஷயத்துல எங்களை ரொம்ப கேவலம் அடி வாங்கி கொடுத்துட்டாப்பா. தெருவுல இருக்கிற நாய் மேல கல்ல போட்டாலே அது திருப்பி கடிக்க வருது. அதே மாதிரி அந்த பூங்குடிய நானு பழிக்கு பழி வாங்க போறேன்.
கடிக்க போறியா? வாங்க வாங்க. ஏய், அது அவளுங்க வண்டி தானே?
ஆமா. என்ன என்ன வேணும்? இதான் அந்த பிசாசுடைய வண்டி. பிரேக் எடுத்துட்டியா?
ஆமா, எடு.
நானும் எடுத்துறேன்.
நில்லுங்கடி, இன்னைக்கு நமக்குள்ள சைக்கிள் போட்டி. யார் ஜெயிக்க போறான்னு பார்க்கலாம். Challenge challenge, come on.
Break எல்லாம் புடுங்கி விட்டமே, என்ன ஆகும்?
பிரேக் பிடிக்காது. ம்.